அப்பா. என்னப்பா படிக்கிறியா?
ஆமாப்பா.
நல்லா படி நைனா. நீ படிச்சா மட்டும்தான் நீ நினைக்கிறது எல்லாமே உனக்கு கிடைக்கும், சரியா?
அப்பா, நான் படிச்சா நான் நினைக்கிறது எல்லாமே கிடைக்குமாப்பா?
கண்டிப்பா கிடைக்கும் நைனா. ஆனா நீ அதுக்கு படிக்கணும், சரியா?
அப்பா, அப்போ ஏன் கவினா நாய்க்கு கிடைக்கல? அவங்க நல்லா படிச்சிருக்காங்க, நல்லா ஜாப்ல இருக்காங்க. அப்போ எதுக்கு அவங்கள சாவடிச்சிட்டாங்க?
நீ கேட்குற கேள்விக்கு அப்பாவுக்கு இன்னும் இந்த சமூகம் விடை தரலப்பா. ஒரு ரோடு சேதமடைஞ்சா நாளைக்கு அந்த ரோட்டுக்கு முதலமைச்சர் வரேன்னு சொன்னா ஒரு நைட்ல மாத்துறாங்க. ஆனா இத்தனை ஆண்டு காலமா இந்த ஆணவ கொலைக்கு ஒரு சட்டம் கூட பிறப்பிக்க மாட்டான்னு ரொம்ப வருத்தமா இருக்குப்பா. ஆனா ஒண்ணுப்பா, இந்த சமூகத்துல நம்மள எல்லாரும் ஒரு ஓட்டா தான் பாக்குறாங்க. சரி நைனா, நீ படி, அப்பா வரேன். சின்ன பையன் கேட்கிற கேள்விக்கு இந்த சமூகம் இன்னும் எனக்கு விடை தராம இருக்கிறது ரொம்ப வெக்கக்கேடா இருக்கு. இன்னும் எத்தனை ஆண்டுகாலம் தானே இந்த சாதி மயிர் பிடிச்சி தொங்க போறீங்க? ச்சீ.
பாமரன காக்காத பாவி பயநாடு இது.